வந்து அவசரமாக பகிருங்க. இந்த அக்கா பேர் வந்து மோகனாம்பாள். இது வந்து மேமாத்தூர். இங்கே வந்துட்டு இவங்க வந்து ரெண்டு பெண் குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த வீடை கூட அவங்களால கட்ட முடியல. மேக்ஸிமம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு வீட்டு வேலைக்கு போய் இந்த பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி அதில் வர 300 வருமானத்தை வச்சு தான் இந்த இவங்க குடும்பத்தை அவங்க வந்து ரன் பண்ணுறாங்க. ஏன்னா இது போல் உள்ளவங்களை வந்து எங்களுக்கு தெரியாது. இங்கே உள்ள இளைஞர்கள் மூலமாக எனக்கு தெரியப்படுத்தியிருந்தாங்க. இப்போ இன்றைக்கி வந்து பார்க்கும்போது அவங்களுடைய வறுமை அந்த கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு முடிவே எடுத்துட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவை முடிஞ்ச வரைக்கும் அரசாங்கத்துக்கும் பகிர்ந்து கொண்டிருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் கொண்டு போயிட்டு இவங்களுக்கு ஒரு வீடை கட்டி கொடுத்து இவங்களை இந்த இடத்துல சந்தோஷமாக இவங்களை அமர்த்துறதுக்கான வேலைகளை நம்ம செய்வோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடு வந்து முழுமையாக வந்து செவுரு கூட இல்லாமல் இடிஞ்சு கிடக்கு. ஏன்னா இவங்களுக்கு வந்து கணவரும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. செவுரே இல்லாத அந்த வீடு இதுக்குள்ளே தான் இவங்க இருக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்குள்ளே தான் அந்த பாத்திரத்தெல்லாம் வச்சுருக்காங்க. பாத்திரம் எல்லாமே அந்த, ஏன்னா அந்த ரெண்டு பெண் குழந்தைங்கள், வயசான பெண் குழந்தைங்கள் இருக்காங்க, வயசுக்கு வந்த பெண் குழந்தைங்கள் இருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து அந்த ரெண்டு பெண் குழந்தைங்களும் இருக்கிறதா சொல்கிறாங்க. வீடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் இந்த வீட்டை நம்ம கட்டி கொடுக்கணும். அதுக்கான முயற்சி தான் இது. சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே.
எங்கள் வீட்டை, என் பேர் மோகனாம்பாள். எங்கள் வீட்டுக்காரங்க சேர்ந்து 10 வருஷம் ஆயிட்டு. எனக்கு ரெண்டும் பொம்பளை பிள்ளை தான். நான் அந்த 10 வருஷமாக ரொம்ப கஷ்டப்படுறேன். எனக்குன்னு யாருமே கிடையாது. ஒரு வீட்டு வேலை செஞ்சு கூலி 10 பாத்திரம் தேய்ச்சி அதுலேருந்து வர காசை வச்சு தான் என் பிள்ளைய படிக்க வச்சுட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். எனக்குன்னு உதவிக்கு யாருமே இல்லை. நீங்களாக பார்த்து உதவி பண்ணாதான்ப்பா எங்களுக்கு உதவி. இந்த கஷ்டத்துலேயும் கடன் வாங்கி என் பிள்ளைய படிக்க வச்சுட்டு இருக்கேன். அதை கட்டுறது கூட எங்களுக்கு ஒன்றும் கையில் காசு பணம் வசதி கிடையாது எனக்கு.
இந்த வீட்டை தான் கட்ட முடியாமல் இருக்கீங்களா?
இந்த வீட்டை தான் எங்களுக்கு இந்த வீடு கட்ட முடியாத இருக்கும்.
இந்த வீட்டை தான் கட்ட முடியாமல் இருக்கீங்க. இப்போ நீங்கள் தினமும் வந்து ஒரு 300 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு போய் அதில் வர
இது சம்பளத்துக்கு போயிட்டு அதில் வர வருமானத்தை வச்சு தான் நாங்கள் பொழைச்சிட்டு இருக்கோம்.
சரி சரி.